பொருத்தனை பண்ணிட்டீங்கன்னா யாருக்காகவும் அதை உடைக்கவே முடியாது. பொருத்தனை செய்து விட்டால் அது நம்முடையதல்ல, அது கர்த்தருடையது. பொருத்தனை பண்ணிட்டா அதை எந்த சூழ்நிலையிலும் அதை உடைக்கவே முடியாது. காரணம், பொருத்தனை என்பது கர்த்தர் கரத்திலே போய்விட்டது. அதை திரும்ப உடைக்கவோ மாற்றவோ நமக்கு உரிமையும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அனனியா சப்பீராள் என்கிறதான ஒரு சம்பவத்தை நாம் எல்லோரும் படித்திருக்கோம் வேதத்துல. நிலத்தின் கிரயத்தை வித்து கொண்டு வந்து நாங்கள் ஆலயத்துக்கு கொடுத்துருவோம்னு சொல்லி பொருத்தனை செய்தார். நல்லா கேளுங்க, இவங்க செய்த பொருத்தனையை யார் அறிந்து கொண்டது? இந்த பொருத்தனைகளை கர்த்தர் அறிந்து கொண்டபடியினால் அந்த பொருத்தனையிலே தேவன் அவர்களை கவனமாய் உற்று பார்த்து கொண்டே வருகிறார். அந்த பொருத்தனையில் அவர்கள் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறார்கள் என்பதை ஆண்டவர் பார்த்துக்கிட்டே வரார். இவர்கள் நிலத்தை விற்று அந்த கிரயத்தில் கொஞ்சத்தை எடுத்து வீட்டில் வச்சிட்டு மற்ற கொஞ்சத்தை கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு வந்து நிற்கும் பொழுது ஆண்டவர் ஊழியக்காரர் மூலமா பேசுறாரு, அது விற்கும் முன்னே உன்னுடையதாய் இருக்க வில்லை என்பதை நீ அறியாயோ? Once you have made a vow, it belongs to the Lord. It doesn't belongs to us. அது நம்முடையவைகள் அல்ல, அது நம்முடையவைகளே. அந்த பொருத்தனையில நடக்கணும், அந்த பொருத்தனையில வாழணும். அந்த பொருத்தனைக்காக ஜீவனையும் பிராணனையும் கர்த்தருக்கு கொடுக்க ஆயத்தமாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழதான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார்.